நடிகை லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொன்னா தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. அவங்களுக்கு வந்துட்டு பல பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சாலும் பல பேர் வந்துட்டு லக்ஷ்மி ராமகிருஷ்ணனுக்கு எதிராகத்தான் தற்போது சமூக வலைதளத்தில் அவங்களுடைய குரல்கள் கொடுத்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு ஜீ tamil தொலைக்காட்சியில வந்துட்டு தொகுத்து வழங்கும் ஒரு நிகழ்ச்சி தாங்க அதுக்கு காரணம். ஆமாங்க, சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்ற பேர்ல அவங்க தொகுத்து வழங்கும் ஒரு நிகழ்ச்சியில வந்துட்டு தனிப்பட்ட ஒரு குடும்பத்தில் நடக்கும் விஷயங்களை கொண்டு வந்து மீடியாவுக்கு முன்னாடி வச்சு சமுதாயத்துல அந்த குடும்பத்துக்கு ஒரு கெட்ட பேரை வாங்கி கொடுக்கிறது மட்டும் இல்லாம தற்போது அந்த நிகழ்ச்சியின் மூலமாக வந்துட்டு பல பேர் வந்துட்டு உயிரிழந்து வருவதாகவும் வந்து செய்திகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. இதனால வந்துட்டு அந்த நிகழ்ச்சிக்கும் வந்துட்டு பல மக்கள் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மேலும் சமூக வலைத்தளமான ஃபேஸ்புக்ல வந்துட்டு இந்த நிகழ்ச்சியோட போட்டோஸ்லாம் போட்டு இப்படிப்பட்ட கேவலமான மானங்கெட்ட நிகழ்ச்சி தமிழ்நாட்டிற்கு வேணுமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுப்பெல்லாம் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற லட்சுமி ராமகிருஷ்ணனை அவங்களோட ட்விட்டர் பக்கத்திலே போயிட்டு பல பேர் கலாய்ச்சிருக்காங்க. இதனால மனமுடைஞ்ச நம்மளுடைய லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்துட்டு பல முறை வந்துட்டு ட்விட்டரை விட்டு வெளியவும் போயிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்களே வந்துட்டு ஆக்டிவேட்டும் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் தற்போது நகர்ந்து வர நிகழ்ச்சிக்கு தாங்க. அது மட்டும் இல்லாம லட்சுமி ராமகிருஷ்ணனை பல சினிமா செலிபிரிட்டிஸே வந்துட்டு பயங்கரமா கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஓகே, இது எல்லாமே நடந்து முடிஞ்ச விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே நடந்தாலும் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்களோட பாதையிலேருந்து கொஞ்சம் கூட விலகவே இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன். அவங்க வந்துட்டு சமுதாயத்துக்காக போராடுவேன்னு சொன்னாங்க, அதே மாதிரி தான் இப்போவும் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதாவது தற்போது லட்சுமி ராமகிருஷ்ணன் செஞ்ச விஷயம் வந்துட்டு எல்லா பெண்களையுமே வந்துட்டு கொஞ்சம் சிலிர்க்க வைக்குதுன்னா பார்த்துக்கோங்க. அதாவது தற்போது தமிழ்நாட்டில் வந்துட்டு சின்ன வயசு குழந்தைங்களையும் சரி, கொஞ்சம் பெரிய பொண்ணுங்களையும் சரி, பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகுது வந்துட்டு கொஞ்சம் வழக்கமாக வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்துட்டு வட மாநிலங்கள் தான் நடந்தது. தற்போது தமிழ்நாட்டில் நடக்கிறது வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் அசிங்கமான விஷயம் தான். இதை எதிர்த்து பெண்களுக்காக வந்துட்டு அவங்க கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் வந்துட்டு ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இயக்கத்தில் வந்துட்டு பல பெண்கள் வந்துட்டு தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அந்த இயக்கத்தோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, no bails and no appeal for rapist அப்படின்ற இயக்கத்தை தாங்க லட்சுமி ராமகிருஷ்ணன் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இயக்கத்துக்கு தற்போது பல பேர் வந்துட்டு அவங்களுடைய ஆதரவையும் அவங்களுடைய கருத்துக்களையும் வந்துட்டு தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. லட்சுமி ராமகிருஷ்ணன் இந்த நடவடிக்கை மிகவும் சமுதாய பொறுப்பான நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு பல பெண்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.